எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ராஜா வந்திருக்கிறார் கதையை பற்றி பேச போகிறேன். இந்த கதையில் வந்து கதை ஆரம்பத்தில் மொத்த கதையுமே வந்து பள்ளி சிறுவர்கள் சிறுமி அவங்களுக்குள்ளே நடக்கிற உரையாடல் மூலமாகவே கதையை கொண்டு போய் அப்புறம் அந்த ஏழைகளோட அந்த அந்த ஒரு ஏழை குடும்பத்தோட பரந்த மனசை காட்டிட்டு ஒரு பெரிய உண்மையை சொல்லி இப்படி முடிச்சிடுறாரு. எல்லாமே சிறுவர்கள் வாய் மூலமாகவே முடிச்சிடுறாரு. எதுவுமே ஒரு பெரிய தத்துவத்தை வெளியே சொல்கிற மாதிரியோ அப்படியே இருக்காது. ஆனால் அதை வந்து அந்த கதை மூலமாக வெளியே வந்துடுது. அந்த மாதிரியான கதை. ஸோ 4 சிறுவர்கள் அவங்களுக்குள்ள நடக்கிற படப்போட்டி கிளாஸில் வச்சு, நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது நாமெல்லாம் அந்த அட்லஸை வச்சு விளையாண்டுருக்கேன். நான் வந்து இந்த படப்போட்டி நம்ம சொல்கிறது வந்து ஒரு புக்கில் ஒருத்தர் ஒரு படத்தை காட்டுறது, இன்னொருத்தர் இன்னொரு படத்தை காட்டுறது, இப்படியே போகுது. படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நான் வந்து அந்த மாதிரி கதையை கேள்விப்பட்டதில்லை. இன்னொரு விஷயம், அந்த படப்போட்டியில் என்னென்னா, அப்போதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக் கிடையாது. அது நமக்கு நம்ம எல்லாம் படிக்க வரும்போது தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் ஸ்டேட் போர்டில் படிச்சிருந்தீங்கன்னா தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம்னு ஒன்று ஸ்டாண்டர்டாக எல்லாருக்கும் ஒரு புக் கொடுத்துருவாங்க. ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஃபிசிக்ஸ், சாரி சயின்ஸ்னால் இது அப்படி. அப்போல்லாம் அப்படி கிடையாது. இந்த கோனார் நோட்ஸ் நம்ம கேள்விப்படுறோம்ல, அவங்க தான் வந்து அப்போ வந்து புக்கு போடு, அவங்க தான் டெக்ஸ்ட் புக்கே போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க வசதிக்கு தகுந்தபடி தான் டெக்ஸ்ட் புக் வாங்க முடியும். நிறைய பேரால் புக்கே வாங்க முடியாது. அந்த மாதிரியானனால அந்த பணக்கார சிறுவனான உள்ள ராமசாமி அவர்கிட்ட வந்து நல்ல புக் இருக்குது. செல்லையா வந்து கொஞ்சம் ஏழைனால அவர் வேறு ஏதோ ஒரு புக் வச்சுருக்காரு. அதனால் நிறைய படமெல்லாம் இல்லை. அந்த மாதிரி கதை ஆரம்பிக்க அதை வச்சு அவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்கு அது வந்து ஒரு போட்டியாகவே இருந்து, எங்கள் வீட்டில் அது இருக்குது, உங்க அது முதல்ல பட போட்டி ஆரம்பிக்கிறது, அப்புறம் 2 பேருக்குள்ளே எங்கள் வீட்டில் இது இருக்குது, உங்கள் ஒரு போட்டியாகவே போட்டி மனப்பான்மை இருக்கிற மாதிரி ஆரம்பிச்சிருது. அப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. கடைசியாக அதில் வந்து ராமசாமி வந்து ஒரு பதில் சொல்ல முடியாமல் ஒரு ஸ்டேட்டை முடிச்சிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போனோடனே அந்த 40களில் இருந்த அந்த ஒரு ஏழையான ஏழ்மை வீடு நிறைந்த வீடுல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுற மாதிரியான வீடு. அந்த நாள் வந்து தீபாவளிக்கு முந்தின நாள் சாயங்காலம் ஆயிடுது. இப்போ வந்து அவங்க வீட்டில் தீபாவளிக்காக என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த 2 அவங்க அப்பா வீட்டிலலாம் வெளியூருக்கு போயிருக்காரு ஏதோ ஒரு துஷ்டி வீட்டுக்காக. அவங்களுக்கு வந்து இந்த குழந்தைங்களுக்கு 3 பேருக்கும் வந்து ட்ரெஸ் இருக்குது. ஆனால் அவங்க அம்மாவுக்கு வந்து அவங்க அப்பாவுக்கும் ஒரு துண்டு மட்டும் வாங்கி வச்சுருக்காங்க. அம்மாவுக்கு அது கூட இல்லை. அது வந்து அவங்க உடுத்திக்கிறதுக்காக ஒரு பழைய சேலையை வந்து துவைச்சி வச்சுருக்காங்க, அது தீபாவளி அன்னைக்கு போடுறதுக்காக. இந்த குழந்தை இந்த மாதிரியே தான் இருக்குது. அதே மாதிரி தீபாவளி முதல் நாளால் ஆளுங்க வந்து வெடி போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ நான் வந்து சிவகாசியில் பிறந்து வளர்ந்தேன். அதனால் தீபாவளிங்கிறது வந்து இங்கே பயங்கர கொண்டாட்டம். 2 மாதத்துக்கு முன்னாடியே வெடி போட ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் வேறு ஊர்களுக்கெல்லாம் போனோடனே தீபாவளி என்னைக்கு இருக்குன்னே தெரியாமல் ஆயிடுச்சு. வேறு மாநிலத்துக்கு போகிறவங்க வேறு நாளில் கொண்டாடுவாங்க, வேறு பேரில் சொல்லுவாங்க. இங்கே வந்தோடனே தீபாவளி ஆகிட்டா இன்னைக்கு தானே அப்படிங்கிறது, இன்றைக்கா நாளைக்கான்னு சந்தேக அளவுக்கு ஆயிடுச்சு.
Saturday, Sunday.
ஆனால் நான் வளர்ந்த போது அது பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். இது வந்து கிராமம் ப்ளஸ் 40களில் எவ்வளோ வெடி இருந்திருக்கும், அப்போ வசதியெல்லாம் கிடையாதுல்ல. அதனால் அது ஒரு வித்தியாசமான இதாக இருந்தது தீபாவளியை பற்றி அவங்க சொல்கிறது வந்து. ஸோ தீபாவளியில் அப்போ வந்து ஒரு வெளியே பார்க்குறாங்க, ஒரு பையன் ஒரு ரொம்ப ஒரு அனாதை பையன் வந்து நின்றுட்டு இருக்கான், இருட்டில் ஒளிஞ்சிட்டு ஒரு எச்சில் இலையை அழிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ இந்த குழந்தைங்கள்லாம் முதல்ல அவனை விரட்டுறாங்க. அப்புறம் அவங்க அம்மா பார்த்துட்டு அவனை கூட கூப்பிட்டு வந்து அவனுக்கும் கவனிக்கிறாங்க, அவனுக்கும் சாப்பாடு போடுறாங்க. இப்படியே நடந்துட்டு இருக்கு. மறுநாள் காலைல தீபாவளி அன்னைக்கு அந்த அந்த வர்ணனைகள்லாம் நல்லா இருந்தது. அவரோட வந்து இவங்க வீட்டில் ஒன்றுமே இல்லை இவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பையனுக்கு வந்து இவங்க தான் குளிப்பாட்டி விடுறாங்க, அவன் வேண்டான்னு சொல்கிறான். இதெல்லாம் முடிச்சுட்டு ஸோ அந்த அந்த பையன் வந்து போகிற என்ன அவனை கேட்கும்போது நான் வந்து விளாத்தி குளத்துல இருந்து கழுகுமலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த இதெல்லாமே அந்த நம்ம இந்த ஆசிரியரோட ஊர், அந்த இடைசெவல் பக்கத்தில் இருக்கிற ஊர்கள் தான். ஒரு 20-30 கிலோமீட்டர் வித்தியாச தூரத்தில் தான் இருக்குது அந்த ஊர்கள்லாம். ஸோ யா அந்த மாதிரி அவனுக்கு வந்து குளிப்பாட்டி விடுறாங்க. அப்புறம் தான் பார்த்தா அவன்கிட்ட போட்டுக்கிறதுக்கு ஒன்றும் ட்ரெஸ் இல்லைன்னு பார்க்கும்போது அவன் வந்து ஒரு கௌபீனை மட்டும் கட்டி நின்றுட்டு இருக்கான். உடனே இந்த அம்மாவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. இருக்கிறதே ஒரு துண்டு, அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு எடுத்து வச்சிருக்கோம் அப்பாவுக்கு, இவனுக்கு கொடுக்குறதான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு மங்கம்மாவே வந்து அவனுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு அழுக வந்துடுது. ஸோ அந்த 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 இடங்கள்லாம் நல்லா இருந்தது. ஸோ இது முடிஞ்ச உடனே போய் வெளியே வர்றாங்க. அப்புறம் வந்து அந்த அந்த ராமசாமிங்கிற அந்த பணக்கார வீட்டு பையன் வீட்டுக்கு அவனோட அக்காவுக்கு கல்யாணமான ஒரு ஆள் ஜமீன்தார் மகன் அவர் வந்திருக்காரு. அதனால் அவன் வந்து வெளியே வந்தோடனே அந்த பழைய போட்டியில் வந்து அவன் கண்டினியூ பண்ணுறான். ஏன்னா அந்த போட்டி வந்து முதல் நாள் ஸ்கூல் முடிஞ்சு நிறுத்தும் போது அவனோட ball is in other person Kumar அந்த மாதிரி நின்றுட்டு இருக்கும். அதனால் அவன் வந்து வந்தோடனே எங்கள் வீட்டுக்கு ராஜா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா ராஜாங்கிறது வந்து அந்த மருமகன் வந்து அந்த மாதிரி அவன் உயர்த்தி சொல்கிறான். உடனே இந்த பொண்ணு வந்து ஆமாம் எங்கள் வீட்டுக்கு தான் ராஜா வந்திருக்காருன்னு, இந்த பையன் பேர் ராஜா அப்படின்னு சொல்லி முடிச்சிருது. நீ வேணா வந்து பாரு நம்பலைன்னா அப்படின்னு சொல்கிறது. ஸோ ரெண்டு பேருக்கும் கடைசியில் என்ன சொல்ல வர்றாருன்னா, ராஜாங்கிறது அந்த பையன் வந்து அந்த அந்த மாப்பிள்ளை வந்து ராஜ உபசாரம் கிடைக்குது அந்த எல்லாம் இருக்கிற வீட்டில். இந்த இந்த பையனுக்கு ஒன்றுமே இல்லாத வீட்லேயும் அவங்க ராஜ உபசாரம் தான் ஒரு மாதிரி. இல்லைன்னா அவங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க அவங்க. ப்ளஸ் எல்லாருமே ஒன்று தான் அப்படிங்கிறத சொல்ல வர்ற அந்த கருத்தோட முடிஞ்சிருது. எனக்கு நான் இந்த கதையை இந்த கதைக்கு முன்னாடி நான் வந்து ஒருவர் கண்ட இரு கனவு, இருவர் கண்ட ஒரு கனவு படிச்சிருந்தேன். அது ரொம்ப சோகமாக போச்சு. இது பாதி வரையும் பரவாயில்ல, அந்த கதையில் வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை, நல்லா இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் திருப்பி டேர்ன் ஆகிடுச்சு உடனே. எனிவே, ஆனால் கடைசியில் முடிச்சிருந்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மற்றபடி ஜெயோட கருத்தெல்லாம் பார்த்தேன், எனக்கு அந்த மாதிரிலாம் பேசலாம் தெரியல. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. Thank you.